Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
கோவில் கருவறை கிட்ட போன Ilayaraja வெளியில அனுப்பப்பட்ட சம்பவம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு வைரலா மாறி இருக்குது. Ilayaraja வெளியில அனுப்பப்பட்ட இந்த சம்பவம் வைரல் ஆகக்கூடிய இந்த நேரத்துல தான் Ilayaraja வுடைய மகன் yuvan சங்கர் ராஜா மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லாவுக்கு, அவ்வளோ மிகப்பெரிய ஒரு பள்ளிவாசலுக்கு yuvan சங்கர் ராஜா அங்க போய் உம்ரா செய்யக்கூடிய காட்சிகள், அதோடைய புகைப்படங்கள் எல்லாமே இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. இதுக்கு நடுவுல பாஜகவை சேர்ந்த RSS சேர்ந்த சங்கிகளை நோக்கி பெரிய அளவுல இன்னைக்கு ஒரு கேள்விகளுமே கேட்கப்பட்டுட்டு இருக்குது. ஏம்பா சங்கிகளே, ஒவ்வொரு மசூதியை எப்படி இடிக்கலாம்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறீங்களே, எந்த மசூதிக்குள்ள எந்த லிங்கத்தை தேடலாம் தேடிட்டு இருக்கிறீங்களே, இங்க Ilayaraja வுக்கு இப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, Ilayaraja வெளியில அனுப்பப்பட்டிருக்கிறாரு, இதுவுமே வழிபாடு செய்யக்கூடிய ஒரு கோயில்ல தானே நடந்திருக்குது, இந்த Ilayaraja வுக்கு உங்களால் நீதி கேட்க முடியுமா, இந்த பிரச்சனை எதிர்த்து உங்களால பேச முடியுமான்னு சொல்லி சங்கிகளை நோக்கி இங்க மிகப்பெரிய ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டு இருக்கு. இப்ப பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாள் கோவில், இந்த ஆண்டாள் கோவில்ல ஒரு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்குது. குறிப்பா அது மார்கழி மாசங்கிறதால இந்த மார்கழி மாசத்தை ஒட்டி இசை நிகழ்ச்சிகள் அங்க நடந்துட்டு இருக்குது. அந்த இசை நிகழ்ச்சிக்கு Ilayaraja ஒரு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்படுறாரு. ஜியர்கள் எல்லாரும் வராங்க, அதுல Ilayaraja ஒரு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்படுறாரு. அந்த இசை நிகழ்ச்சி விழா, அங்க Ilayaraja வுக்கு மாலை அணிவிக்கப்படுது. எல்லாம் அந்த நிகழ்ச்சி எல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கடுத்து சாமி கும்பிடுறதுக்காக வராங்க. வரும்போது Ilayaraja ஜியர்கள் கூட பேசிக்கிட்டே வராரு, நல்லா பேசிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறாரு. அங்க வசந்த மண்டபத்தை தாண்டி அடுத்த அர்த்த மண்டபத்துக்குள்ள Ilayaraja என்டர் ஆயிட்டாரு. அர்த்த மண்டபம் உள்ள என்டர் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவர் சொல்லப்பட்டுட்டு, இல்ல இது வரைக்கும் வந்து அங்க குறிப்பிட்டவங்க தான் இதுக்கு உள்ள வர முடியும், இதுக்கு உள்ள நீங்க வர அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Ilayaraja வெளியில போக சொல்றாங்க. அவருமே வெளியில வராரு. ஆனா வெளியில வரும்போதே அவருடைய முகம் மாறிடுது. பெரிய அளவுல உள்ள போயிட்டதுக்கு அப்புறம் நம்ம வெளியில அனுப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவருடைய முகம் மாறிடுது. உள்ள மூலவர் மண்டபம் அதுக்குள்ளதான் இருக்கும். மூலவர் மண்டபங்கிறது அதுதான் சாமியோட கருவறை வச்சிருப்பாங்க. அந்த மூலவர் மண்டபத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஹால் தான் இந்த அர்த்த மண்டபம். அர்த்த மண்டபத்துக்கு வெளியில தான் இந்த வசந்த மண்டபம் இருக்கும். அப்ப நீங்க வெளியில வசந்த மண்டபத்துக்கு வந்துருங்க அப்படின்னு Ilayaraja உள்ள போன மனுஷனை நீங்களா உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை வெளியில அனுப்பிடுறாங்க. வெளியில நின்றுதான் அவர் அந்த வழிபாடு செஞ்சு முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த விஷயம் பெரிய அளவுல ஒரு பிரச்சனையா மாறி, இது வந்து Ilayaraja வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கறதாலதான் Ilayaraja உள்ள அனுமதிக்கப்படலை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சோசியல் மீடியாவில பெரிய அளவுல இதுக்கு கண்டனங்களுமே எழுந்துகிட்டு இருக்குது. இப்போ அந்த கோவில் நிர்வாகம் சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் ஆகம விதி, இது காலங்காலமா இருக்கக்கூடிய மரபு தான் இது. அந்த உள்ள அர்ச்சகர்கள் அந்த பூஜை செய்யக்கூடியவங்க அவங்க மட்டும்தான் உள்ள போகணும், அர்த்த மண்டபத்துக்குள்ள அவங்க தான் உள்ள நுழையணுங்கிறது இது ஆகம விதி. அதனாலதான் நாங்க எல்லாம் உள்ள போயிட்டு அவர் வெளியில அனுப்ப, அதுவும் மரியாதையா தான் அவர்கிட்ட நாங்க சொன்னோம், அவருமே அதை கேட்டுட்டு வெளியில வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கோவில் நிர்வாகம் சார்பில் ஒரு அர்த்தம் சொல்றாங்க.
இருந்தாலும் பொதுமக்கள் மத்தியில இருந்து ஒரு கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஏங்க அவரும் ஒரு மனுஷன் தானேங்க, அந்த நீங்க எந்த கடவுளை கும்பிடுறீங்களோ அந்த கடவுள் தானே இவரையும் படைச்சிருக்கணும். அப்ப இந்த மனுஷனை ஏன் நீங்க வெளியில அனுப்பணும்? இசை ஞானின்னு சொல்றீங்க, இசைக்கெல்லாம் ஞானி, மிகப்பெரிய ஒரு திறமைசாலி, அவருடைய பாடல்களை தான் சாமிக்கான பக்தி பாடல்களா போட்டுட்டு இருக்கீங்க. இப்ப நேத்து அந்த சம்பவத்துல நடக்கும்போது அங்க பாடப்பட்ட எல்லா மந்திரங்களுமே, அங்க முக்கியமா பாடப்பட்ட பாடல்கள் எல்லா பாடல்களுமே Ilayaraja வோட பின்னணி இசையால தான் உருவாக்கப்பட்டுச்சு. அப்ப கடவுளுக்காக ஒரு பாடல் பாடும்போது அந்த பாட்டை இசையமைக்கக்கூடிய இசையமைப்பாளர் அவரை ஏன் நீங்க வெளியில அனுப்பணும்? அப்ப கடவுளுக்கு முன்னாடி எல்லாருமே சரி சமம் தானே. அப்ப இங்க ஒரு ஜாதியின் அடிப்படையில அவரை வெளியில அனுப்பிட்டீங்க, நீங்க மட்டும் உள்ள போறீங்க, அவரை வெளியில அனுப்புறீங்கன்னா இது ஒரு தீண்டாமை தானே அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாலுமே பெரிய அளவுல இன்னைக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா வி ரங்கநாதன் இந்த கேள்வி கேட்கிறாரு. இந்த வி ரங்கநாதன் யார் அப்படின்னா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு சட்டம் போட்டாங்க. அந்த சட்டம் போடும் போது இந்த சட்டத்துக்கு எதிராக பெரிய அளவுல ஒரு சர்ச்சைகள் உருவாச்சு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லி ஒரு சட்டம் இயற்றி அதுக்கான ஏற்பாடு தமிழ்நாடு அரசு சார்பில் அந்த ஆகம விதிகள் எல்லாம் படிச்சு முறைப்படி பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு 24 பேர் தயாரானாங்க, முறைப்படி படிச்சவங்க. ஆனா அந்த 24 பேருமே எல்லா கோவில்களிலுமே அவங்களால போய் பூஜை செய்ய முடியல, அவங்களால கருவறைக்குள்ள நுழைய வைக்கப்பட முடியல. அப்படி இருந்துமே இந்த வி ரங்கநாதன் இவர் வந்து உள்ள போய் ஒரு அனுமதிக்கப்படல, பூஜை செய்யறதுக்கு ஒரு அனுமதிக்கப்படல, முறைப்படி எல்லாமே படிச்சிருக்கிறாரு. ஆனா இவர் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது, ஒரு பார்ப்பனர் கிடையாது அப்படிங்கிறதுக்காக இவருக்கு அனுமதிக்கப்படல. அப்ப மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒன்று நடத்தினாரு. போராட்டம் நடத்தி அதுக்கப்புறம் பூஜை செய்யறதுக்கான ஒரு அனுமதி வாங்கினாரு. ஆனா அதுக்கப்புறமா இது விஷயமா வழக்கு தொடரப்பட்டு மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போச்சு. அப்போ அங்க வந்து இவருடைய நியமனம், வி ரங்கநாதன் இவருடைய நியமனம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் இவர் மேல்முறையீடு செய்யறாரு. மேல்முறையீடு செஞ்சு தனக்கான ஒரு உரிமை வாங்குறாரு, அந்த பூஜை செய்யறதுக்கான ஒரு உரிமை வாங்குறாரு. என்ன ஒண்ணு, அந்த கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருது. உச்சநீதிமன்றத்துக்கு போய் இன்னைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறதால தமிழ்நாடு அரசு சார்பில் அனைத்து சாதியினும் அர்ச்சகராகலாம் அந்த சட்டம் கொண்டு வந்து அதுக்காக முறைப்படி படிக்கப்பட்ட 24 பேர் தயார் செய்யப்பட்டுமே அவங்க இன்னும் அர்ச்சகர்களா நியமிக்கப்படாம இருக்கிறது காரணம் உச்சநீதிமன்றத்தை இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறதால தான். அப்போ அந்த அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாம் அப்படின்னு அந்த 24 பேர் வந்தாங்கல்ல, அந்த சங்கத்தோட தலைவரா இருக்கிறவர் தான் இந்த வி ரங்கநாதன். இந்த வி ரங்கநாதன் இந்த விஷயத்தை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, Ilayaraja வுக்கு நடந்த இந்த பிரச்சனைங்கிறது இது மிகப்பெரிய ஒரு அநியாயம், இது மிகப்பெரிய ஒரு தவறு, இது இந்த தீண்டாமை எதிர்த்து Ilayaraja பேசுவாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறிய நிறுத்துறாரு. இந்த தீண்டாமை எதிர்த்து Ilayaraja வால் பேச முடியுமா அப்படின்னு சொல்றாரு. Ilayaraja பேச மாட்டாரு. ஏன் அப்படின்னா இது Ilayaraja வுக்கு இன்னைக்கு மட்டும் நடக்கல, இதுக்கு முன்னமே நடந்திருக்குது. இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல அந்த பிரச்சனை நடந்திருக்கா? இதுக்கு முன்னாடி ஸ்ரீரங்கம் கோயில்ல இதே மாதிரி நடந்தது. அப்ப என்ன மேட்டர் அப்படின்னா, ஸ்ரீரங்கம் கோயில்ல வந்து அந்த கோபுரம் கட்டுறதுக்காக ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டது. பெரிய கோபுரம் கட்டுறதுக்கான ஏற்பாடெல்லாம் செய்யும் போது அந்த கோபுரம் கட்டுறதுக்காக நிதி தேவை அப்படின்னு சொல்லி ஒரு தேவை இருந்தது. அப்போ இந்த நிதி தேவைக்காக Ilayaraja கிட்ட வந்து விஷயத்த சொல்றாங்க. அப்போ Ilayaraja இதுக்காக ஒரு தனியா ஒரு இசை கச்சேரி ஒண்ணு ஏற்பாடு செய்யறாரு. அந்த இசை கச்சேரியில என்ன வருமானம் வருதோ அது ஒட்டுமொத்தத்தையுமே கோயில் கோபுரம் கட்டுறதுக்காக நான் இந்த கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அறிவிப்பு செய்கிறாரு. இப்ப பார்த்தோம்னா அந்த கோயில் கோபுரத்துக்கு ஆள் ஆளுக்கு நிதி கொடுக்குறாங்க. அன்னைக்கு பெரிய அளவுல நிதி கொடுத்தது டிவிஎஸ் நிறுவனம். டிவிஎஸ் நிறுவனம் சார்பில் அன்னைக்கு காலத்துல 2 லட்ச ரூபா அவங்க நிதி கொடுக்குறாங்க கோயில் கோபுரம் கட்டுறதுக்கு. ஆனா Ilayaraja ன்ற தனி மனுஷன் ஒரு பெரிய ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தி Ilayaraja மட்டுமே 8 லட்ச ரூபா கொடுக்குறாரு. இவ்வளவு பெரிய ஒரு தொகை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா கோயில் கோபுரம் கட்டப்பட்டு அதுக்காக சிறப்பு நிகழ்ச்சி, சிறப்பு வழிபாடு எல்லாமே செய்யும் போது அந்த கோயில் கோபுரம் மேல விமானம் இருக்கு இல்லையா, அது மேல எல்லாருமே ஏறி போய் வழிபாடு செய்வாங்க. அந்த மேல ஏறி விமானத்து மேல ஏறக்கூடிய அந்த வாய்ப்புமே Ilayaraja க்கு எனக்கு தரப்படலை. இந்த கோயில் கோபுரம் உருவானதே இவர் தான் முக்கிய பங்கு. அன்னைக்கு தேதிக்கு 8 லட்ச ரூபா ஒரு பணம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த Ilayaraja அன்னைக்கு அனுமதிக்கப்படலையே. அப்ப சாதியின் காரணமாக தான் அவர் அனுமதிக்கப்படலை அப்படின்னு சொல்லி அன்னைக்கே ஒரு பெரிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. இப்ப திரும்பவும் Ilayaraja உள்ள போன ஒரு மனுஷனை வெளியில அனுப்பக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. சரி, இப்ப Ilayaraja வோட தரப்புல இருந்து இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் Ilayaraja அங்க வந்து முகம் மாறி ஒரு மாதிரி அவரோட முகமே வாடி போச்சு. அப்புறம் அங்க வெளியில வந்தார் இல்லையா. இன்னைக்கு இந்த பிரச்சனை பெரிய பேசு பொருளா மாறினதுக்கு பிறகு Ilayaraja வுடைய தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டுக் கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகிறார்கள். இந்த வதந்தியை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறாரு. இவர் உள்ள போகக்கூடிய காட்சி, அங்க உள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு வெளியில அனுப்பப்பட்ட காட்சி, இது எல்லாருமே பார்த்துட்டாங்க. ஆனா அங்க அப்படி எந்த ஒரு சம்பவமே நடக்கல, இது ஒரு வதந்தி அப்படிங்கிற மாதிரி Ilayaraja வுடைய தரப்புல இருந்து இதுக்கான விளக்கம் சொல்றாங்க. இதை பத்தி இன்னும் கூடுதலா அங்க களத்துல இருந்து இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்த நக்கீரனுடைய நிருபர் அதிதேஜா அப்படின்னு சொல்லக்கூடிய நக்கீரனோட நிருபர் அவர் என்ன சொல்றாருன்னா, இதை நான் என் கண் எதிரில் பார்த்தேன், உள்ள வரைக்கும் நல்ல பேச்சு கொடுத்துட்டு உள்ள போனாரு. அவருக்கு மாலை போட்டாங்க. இத்தனைக்கும் இந்த நிகழ்ச்சிக்காக பத்திரிகை அடிச்சாங்க. அந்த பத்திரிகையில பார்க்கும்போது கூட ஜியர்கள், எந்தெந்த ஜியர்கள் வராங்களோ அந்த ஜியர்களுடைய பேர்லாம் போடப்பட்டிருந்துச்சு. ஜியர்களுடைய பேர் என்ன அளவுல போடப்பட்டுச்சோ அதே அளவுல Ilayaraja வோட பேர் போட்டிருந்துச்சு. அப்பவுமே நான் சந்தோஷப்பட்டேன், என்ன அது பரவாயில்லையே, அவருக்கு ஈக்குவலா இவரோட பேர் போட்டிருக்காங்களேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்தோடனே அந்த நிகழ்ச்சிக்கு, இசை நிகழ்ச்சிக்கு முன்னாடி இவருக்கு மாலையெல்லாம் போட்டாங்க. அவர் கூடவே கூப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த உள்ள போனதுக்கு பிறகு அவரை வந்து இல்ல நீங்க இதுக்கப்புறம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் வெளியில அனுப்பிட்டாங்க. அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது அதிதேஜா இதை சொல்றாரு, அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னதான் இவங்க பேசிக்கிட்டு கூடவே வந்திருந்தாலும் Ilayaraja வை இவங்க என்ன கண்ணோட்டத்துல பார்த்திருக்காங்கன்றதை நாங்க தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி. Ilayaraja யாரு, நீ எவ்வளவுதான் இசைக்கு ஞானியாவே இருந்தாலும் உங்களை நாங்க இந்த கண்ணோட்டத்தெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவரை வெளியில அனுப்பக்கூடிய சம்பவத்தை என் கண்ணால நான் பார்த்தேன் அப்படிங்கிறாரு. ஆனா இதுவே பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க உள்ள போகும்போது இது மாதிரி வெளியில அனுப்பப்படுறது இல்ல. ஆனா Ilayaraja இது மாதிரி வெளியில அனுப்பப்பட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி அவருடைய நாட்டியாஞ்சலியே அங்க இசையெல்லாம் இமைக்கப்படுது, இசையெல்லாம் இங்க இசைக்கப்படுது. ஆனா அவரை வெளியில அனுப்புவது மிகப்பெரிய ஒரு அராஜகம் அப்படின்னு சொல்லி அதிதேஜா இது சம்பந்தமான விபரத்தை நேர்ல பார்த்த அந்த விபரத்தை சொல்றாரு. இதுல என்ன ஒரு கொடுமைனா, Ilayaraja இன்னைக்கு வெறும் ஒரு இசையமைப்பாளர், ஒரு இசை ஞானி மட்டும் இல்ல, இன்னைக்கு அவர் எம்பி பொறுப்புல இருக்காரு. பாஜக சார்புல இருந்து அவருக்கு ஒரு எம்பி பொறுப்புமே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப எம்பி பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபரையுமே உள்ள அனுமதிக்கப்படல அப்படிங்கறதா இங்க ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா மாறி போயிருக்குது. இதுக்கு முன்னாடி முன்னாள் குடியரசுத் தலைவர் ராஜ்நாத் கோவிந்த் அவருக்கும் அவர் மனைவிக்குமே பூரி ஜெகநாதர் கோயில்ல இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது.
குஜராத்தை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ அவங்களுமே ஒரு கோயிலுக்குள்ள போகும்போது அவங்க வெளியில அனுப்பப்பட்ட சம்பவம் சொல்லி இப்படி பல இடங்கள்ல பார்க்கப்பட்ட நேரத்துல இன்னைக்கு Ilayaraja க்கு இப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை, ஒரு எம்பி பொறுப்புல இருக்கிறாரு, அவருக்குமே இப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் இது இன்னைக்கு பெரிய ஒரு பேசு பொருளா மாறி போயிருக்குது. இப்ப Ilayaraja சொல்றாருல, நான் என்னோட சுயமரியாதை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதே Ilayaraja இதுக்கு முன்னாடி உண்மையிலே அங்க பேசியிருந்தாரு. அதாவது ஒரு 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 இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த ஸ்பாட்லேயே பேசியிருக்கிறாரு. Ilayaraja பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், ஒரு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டா கூட நீ யாரு, என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு உன்ன என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி யாருமே மூஞ்சி முகரை பார்க்க மாட்டாரு. ஏன்னா பல நேரங்கள் அவரோட ஆணவ போக்கை தான் பேசுவாரு. ஆனா இதே மாதிரி நேரத்துல Ilayaraja வுக்கு ஒரு தடவை திராவிட கழகம் சார்பில் ஒரு பெரிய மரியாதை நடத்துறாங்க. ஏன்னா Ilayaraja ஒரு தமிழர், அதனால அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக திராவிட கழகம் சார்பில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சாங்க. அதுல ஒரு குதிரையிலேயே அவர் ஏறி வர்றதுக்கான குதிரை சாரட்லாம் ரெடி பண்ணாங்க. ஆனா நான் குதிரையில வரமாட்டேன், அது எனக்கு வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி அதை அங்க Ilayaraja தவிர்த்துட்டாரு. இருந்தாலும் பெரியார் திடலுக்கு Ilayaraja கூப்பிட்டு வந்து அங்க பெரியாரோட சிலைக்கு மாலை அணிவிக்கணும் அப்படின்னு மாலை அணிவிக்கும் போது அப்ப Ilayaraja அதை அங்க முன்னாடியே மறுத்தாரு. நான் அது மாலை போட மாட்டேன், பெரியார் கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டவர், கடவுளை இல்லைன்னு சொல்றவரு, ஆனா நான் கடவுள் நம்பிக்கை கொண்டவன், அந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவருக்கு நான் மாலை அணிவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி Ilayaraja அந்த இடத்துல தைரியமா தான் பேசினாரு. ஆனா இந்த இடத்துல Ilayaraja என்ன சொல்றாருன்னா, அங்க அப்படி எதுவுமே நடக்கல, இது வந்து வதந்தியை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி இதே Ilayaraja இன்னைக்கு சொல்லும் போதுதான் இன்னைக்கு Ilayaraja நோக்கி பல கேள்விகள். ஏங்க இப்படி உங்களை ஒரு ஒரு உங்களை வெளியே அனுப்பப்பட்ட காரணம் என்னங்க, ஏன் அவங்களா உள்ள இருக்கிறாங்க, உங்களை ஏன் வெளியே அனுப்புனாங்கன்னு சொல்லி இப்படி பலருமே பல்வேறுபட்ட கேள்விகள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிய அளவுல இதுதான் பேசு பொருளா இருக்கு. இப்போ இந்த இடத்துல இறுதியா சொல்றது என்ன தெரியுமா, ஏங்க அதுதாங்க எங்க நம்பிக்கை, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அது உள்ள போனோம், இதுதான் ஆகம விதி, இது நம்பிக்கை அப்படிங்கிறாங்களே. ஆனா எப்பேற்பட்ட நம்பிக்கையா இருந்தாலும் ஒரு மனிதனுடைய சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்படுற மாதிரி சுயமரியாதை பறிக்கப்படுது அப்படின்னா அந்த நம்பிக்கையா இருந்தாலும் அதை நோக்கி கேள்வி கேட்கறது ஒரு இயல்பு. ஆனா நம்ம அந்த கேள்வியை கூட இப்ப நம்ம கேட்கல. இங்க நம்ம கேள்வி கேட்கறது யாருன்னா சங்கிகளை நோக்கி தான் இங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு மசூதிகளா பார்த்து கோவில்ல வழிபாடு செய்யறது கோவில் இருக்குது, அங்க எத்தனையோ ராமர் சிலைகள் இருக்குது, அங்கெல்லாம் வழிபாடு செய்யாம நாங்க ராம நவமி செய்யறோம்னு சொல்லி இங்க இருந்து சம்பந்தமே இல்லாம பள்ளிவாசல் வாசல் முன்னாடி போய் சிலையை வச்சுட்டு அங்க பெரிய பாட்டு கச்சேரி போட்டுட்டு வெறுப்பு பேச்சுகள் பேசிக்கிட்டு வெறுப்பு பாடல்கள் போட்டுக்கிட்டு ஒவ்வொரு பள்ளிவாசலுமே அராஜகம் பண்ணி அங்க காவி கொடிகளை நட்டிக்கிட்டு பள்ளிவாசல் மேல அவ்வளவு வெறுப்பு காட்டுவாங்களே சங்கிகள். ஆனா அந்த பள்ளிவாசல் இயல்பா என்ன நடக்குங்கிறதுக்கு இதே Ilayaraja வுடைய மகன் yuvan சங்கர் ராஜா அவர் இன்னைக்கு வாழும் உதாரணமா இருந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு yuvan சங்கர் ராஜா அவர் இஸ்லாமிய மதத்தை ஏத்துக்கிட்டாரு. அவரோட தாயோட மறைவுக்கு பிறகு ஒரு மன நிம்மதி இல்லாம இருந்துட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல அவருக்கு மது பழக்கம் கூட ஏற்பட்டுருச்சு சொல்லி ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தாரு. அப்போ ஒரு மன நிம்மதியே இல்லாம இருக்கிறேன், என்ன நானே தொலைச்சிட்டேன் அப்படின்னு இருக்கும்போது அப்போ எனக்கு ஒரு தேடுதலா Tamil குரான் எனக்கு கிடைச்சது, குரானுடைய Tamil மொழிபெயர்ப்பு எனக்கு கிடைச்சது. அதை எதிர்த்து சும்மா படிக்கலாமே அப்படின்னு சொல்லி படிக்கும் போது என்னோட பல கேள்விகளுக்கு அதுல விடை கிடைச்சது. என்னோட மன மன நிம்மதி இழந்தெல்லாம் இருந்தேனே, அதுக்கு எல்லாமே நிம்மதி அதுல கிடைச்சது. என் வாழ்க்கையில இருந்த பல கேள்விகளுக்கு இந்த குரான்ல எனக்கு பதில் கிடைச்சது. அதனால இந்த இஸ்லாமிய என்னோட வாழ்வியல் மதமா இஸ்லாமிய நான் ஏத்துக்கிட்டேன்னு சொல்லி இஸ்லாமிய மதத்தை யுவன் சங்கர் ராஜா ஏத்துக்கிட்டாரு. இன்னைக்குமே அவர் எல்லா மசூதிகளுக்குள்ளுமே அவர் தாராளமா போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. வாய்ப்பு இருந்தா அங்க பள்ளியில ஒரு இமாமா நின்று தொலை வைக்கலாம், தொலை வைக்கக்கூடிய முன்னாடி நின்று தொலை வைப்பாங்களே இமாம், அந்த இமாமா கூட இந்த யுவன் சங்கர் ராஜா நின்று தொலை வைக்க முடியும். இதே யுவன் சங்கர் ராஜா சமீபத்துல மக்காவுக்கு போயிட்டு வந்தாரு. உம்ரா செய்யறதுக்காக காபத்துல்லாவுக்கு போய் உம்ரா செஞ்சுட்டு அங்க பல நாடுகளை சேர்ந்தவங்க வருவாங்க. வெள்ளையன், கருப்பன், எல்லாமே நெட்டையானவங்க, குட்டையானவங்க, பல நாடுகளை சேர்ந்தவங்க வருவாங்க. அங்க எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. இந்த நிறத்தை சேர்ந்தவங்க தான் முன்னாடி போகணும், இந்த குலத்தை சேர்ந்தவங்க தான் முன்னாடி போகணும், இந்த மொழி பேசுறவங்க தான் முன்னாடி போகணும் சொல்லி எந்த பாகுபாடுமே கிடையாது. எல்லாருமே மனிதர்கள், எல்லாரும் சமம். அங்க போகக்கூடிய எல்லாருக்குமே அந்த ஒரே வெள்ளை நிற ஆடை, அந்த ஆடையோட தான் யுவன் சங்கர் ராஜா உள்ள போனாரு, உம்ரா செஞ்சாரு, அங்க வழிபாடு கடமைகளை நிறைவேற்றினாரு. யுவன் சங்கர் ராஜா நிம்மதியா திரும்பி வந்து ஒரு பேட்டியுமே கொடுத்தாரு. தன்னோட அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி யுவன் சங்கர் ராஜா ஒரு பேட்டி கொடுத்தாரு. ஏன் சமீபத்துல சகோதரி சபரிமாலா அவங்களுமே இஸ்லாத்தை ஏத்துக்கும் போது அங்க மக்காவுல போய் காபத்துல்லாவுல போய் அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன்னு சொல்லி அறிவிச்சாங்க. இந்த சபரிமாலா அங்க இஸ்லாத்தை எதிர்த்து இஸ்லாத்தை ஏற்று அவங்க காபத்துல்லாவுல போய் உம்ரா செஞ்சு அவ்வளோ ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல அங்க இருக்கும் போதுதான் இங்க நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இங்க ஒரு சங்கராச்சாரியாரை போய் சந்திக்கும் போது அவங்க கையில கூட ஒரு சால்வையை கொடுக்குறாரு. கையில கூட கொடுக்காம அப்படி தூக்கி வீசப்பட்டது. தமிழிசைக்கு இங்க ஒரு அவமானம் நடக்கக்கூடிய நேரத்துல தான் சபரிமாலா அங்க ஒரு கண்ணியமான இடத்துல இருந்தாங்க. அதுவும் சபரிமாலா அங்க உம்ரா எல்லாம் முடிச்சுட்டு அந்த காபத்துல்லா இருக்குல்ல, அந்த காபத்துல்லா கல்லுக்கு மேல ஒரு கருப்பு போர்வை போர்த்துவாங்க. அந்த போர்வை செய்யக்கூடிய இடத்துக்கே சபரிமாலா போய் அந்த போர்வை தன்னோட கையால அவங்க நெஞ்சாங்க. பல பெண்கள் வந்து ஒரு சில மதங்கள்ல குறிப்பிட்ட வழிபாடு தலங்கள் உள்ள கூட போறதுக்கு அனுமதி இல்லாத நேரத்துல அந்த அவ்வளோ உயரிய பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுக்கு போர்த்தப்படக்கூடிய ஒரு துணி, அந்த துணியை தன்னோட கையில நான் நெஞ்சுறேன், இதை எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு பெருமையா இருக்குது, இஸ்லாம் இந்த அளவுக்கு ஒரு பாகுபாடற்ற மதமா இருக்குன்னு சொல்லி அவ்வளவு பெருமையா சபரிமாலா பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நான் இது எதுக்கு சொல்ல வரேன், இந்த மதத்தோட இந்த மதம் சிறப்பு, அந்த சிறப்பு பேச பெருமை பேச சொல்ல வரல. இந்த அளவுக்கு மனிதனை மனிதனா பார்க்கணும், மனிதனையும் போதிக்கப்படணும் தான் ஒவ்வொரு மசூதியிலுமே சொல்லப்படுது. ஆனா இந்த சங்கிகள் தங்களுடைய வெறுப்பு அரசியலுக்காக, தங்களுடைய ஆட்சிகளை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த பள்ளிவாசல் மேலதான் வெறுப்பை காட்டிட்டு இருக்காங்க. இந்த பள்ளிவாசலை நான் தாக்குனா, இந்த பள்ளிவாசலை காவி கொடி நட்டு வச்சா, இந்த பள்ளிவாசலை நோக்கி கல்லு வீசினாதான் எனக்கு இங்க ஓட்டு விழுவோம், அப்பதான் மக்களை நான் மண்டையை குழப்பி நான் என்ன ஆட்சி பொறுப்புல உட்கார வைக்க முடியும்னு சொல்லி இந்த சங்கிகள் இந்த பள்ளிவாசலை நோக்கி தான் குறி வச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பள்ளிவாசல்கள் எந்த அளவுக்கு ஒரு மனிதநேயத்தை போதிக்குது, மனிதனை மனிதன் எந்த அளவுக்கு உயர்ந்த கண்ணியம் கொடுக்கறதுங்கிறதுக்கு யுவன் சங்கர் ராஜா இன்னைக்கு வாழும் உதாரணமா இருந்துட்டு இருக்கிறாரு. அதனால இந்த சங்கிகள் இங்கெல்லாம் இப்படி வெறுப்பை பரப்பக்கூடிய சங்கிகள், ஏன்னா மசூதியை இடிக்கணும் அப்படின்னா வேகமா கூப்பிடுவாங்க, வா இந்துக்களே வாங்க அப்படின்னு சொல்லி வேகமா கூப்பிடுவாங்க ஒரு மசூதியை இடிக்கிறதுக்கு. ஆனா அதே இந்துக்களை வா கோயில் கருவறைக்குள்ள போலாம் அப்படின்னா உள்ள சேர்க்க மாட்டாங்க. அவர் இசையோட ஞானியாவே இருந்தாலும் உள்ள போன மனுஷனுமே வெளியில அனுப்பக்கூடிய ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. இதை எதிர்த்து எந்த ஒரு சங்கிகளுமே வாயை திறந்து பேச மாட்டாங்க. அதனால இந்த சங்கிகளுடைய இந்த வெறுப்பு அரசியல் இருக்குல்ல, இதை தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த வெறுப்பு அரசியலை விட்டுட்டு மனிதன் மனிதனா வாழணும், மனிதநேயத்தோட வாழ்றதுக்கு என்ன வழியோ அதுதான் இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான ஒரே வழி. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.